ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நேற்று நம்ம கோயம்புத்தூர்ல நடைபெற்ற தேசிய சூப்பர் கிராஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் கலந்திருக்காருங்க. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா, இந்த கோயம்புத்தூர்ல நடைபெற்ற இந்த கிராஸ் சூப்பர் கிராஸ் சாம்பியன்ஷிப் போட்டியின் போது இரண்டாவது சுற்று வந்து அங்க நடந்திருக்குங்க. நாடு முழுவதிலிருந்தும் திறமையான ரைடர்கள் எல்லாம் அதுல கலந்திருக்காங்க. முக்கியமா பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து அங்க என்ட்ரி ஆன உடனே அங்க ஒரு பெரிய ஒரு பரபரப்பே ஏற்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு கோயம்புத்தூர்ல வந்து அந்த பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது ஒரு பக்கமே இருந்தாலும், அங்கு வந்த சின்னஞ்சிறு ரைடர்கள், அந்த சின்ன சிறுவர்கள் எல்லாம் annamalai அவர்களிடம் போட்டோ எடுப்பதற்கு அவ்வளோ ஆர்வமா இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு மிக்க தலைவராக வளர்ந்திருக்காரு. இதுல முக்கியமா பாஜக தலைவர் annamalai அவர்கள் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் இன்று நடைபெற்ற தேசிய சூப்பர் கிராஸ் சாம்பியன்ஷிப் போட்டியின் இரண்டாவது சுற்றில் நாடு முழுவதிலிருந்தும் திறமையான ரைடர்கள் எல்லாம் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தியதை நான் கண்டது மிகவும் உற்சாகமாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மோட்டோ பந்தயத்தின் வெற்றியாளரான செல்வனுக்கு விருது வழங்கும் வாய்ப்பு கிடைத்ததில் மிகுந்த மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பூனேவை சேர்ந்த ஸ்லோக் கோல்படே அப்படின்னு அண்டு செல்வன், இரண்டு வயது சிறுவர் சாரி எட்டு வயது சிறுவர் பிரிவில் பெங்களூருவை சேர்ந்த விஸ்மைராம் ஆகிய மூவருக்கும் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் பரிசு வழங்கியதில் பெருமைப்பட்டிருக்காரு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா, இதுல தமிழகத்தைச் சேர்ந்த செல்வன் அப்படிங்கிறவனுக்கு ஆஹ், வெற்றியாளர் அவர் தான். அவருக்கு வந்து பரிசு வழங்கியதுல மிகப்பெரிய ஒரு பெருமையா இருக்கு அப்படின்னு பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.